அஷ்டலிங்கங்கள் மற்றும் அவைகளின் திசைகள். 1. இந்திர லிங்கம் கிழக்கு திசையில் அமைந்துள்ளது. இந்திரனால் வழிபடப்படுகிறது. நோய், பிணி, பயம் முதலியன விலகும். நட்சத்திரக்குறி ரிஷபம், துலாம், இந்திர லிங்கம். 2. அக்னி லிங்கம் தென்கிழக்கு திசையில் அமைந்துள்ளது. அக்னி பகவானால் வழிபடப்படுகிறது. குழந்தை பாக்கியம், சுகவாழ்வு கிடைக்கும். நட்சத்திரக்குறி சிம்மம், அக்னி லிங்கம். 3. யம லிங்கம் தெற்கு திசையில் அமைந்துள்ளது. யமதர்மனால் வழிபடப்படுகிறது. எதிரிகள் தொல்லை நீங்கும். நட்சத்திரக்குறி விருச்சிகம், யம லிங்கம். 4. நிருதி லிங்கம் தென்மேற்கு திசையில் அமைந்துள்ளது. நிருதியினால் வழிபடப்படுகிறது. உடல் நலம், செல்வம், பிள்ளை பேறு கிடைக்கும். நட்சத்திரக்குறி மேஷம், நிருதி லிங்கம். 5. வருண லிங்கம் இது மேற்கு திசையின் அதிபதியான சனி பகவானால் ஆளப்படுகிறது. நோய்களிலிருந்து நிவாரணம், குறிப்பாக நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள். நட்சத்திரக்குறி மகரம், கும்பம், வருண லிங்கம். 6. வாயு லிங்கம் மேற்கு திசையில் அமைந்துள்ளது. வாயு பகவானால் வழிபடப்படுகிறது. மனபயம் நீங்கும். நட்சத்திரக்குறி கடகம், வாயு லிங்கம். 7. குபேர லிங்கம் வடமேற்கு திசையில் அமைந்துள்ளது. குபேரனால் வழிபடப்படுகிறது. செல்வ வளம் பெருகும். நட்சத்திரக்குறி தனுசு, மீனம், குபேர லிங்கம். 8. ஈசான்ய லிங்கம் வடகிழக்கு திசையில் அமைந்துள்ளது. சிவன் லிங்கமாகவும் கருதப்படுகிறது. நட்சத்திரக்குறி மிதுனம், கன்னி, ஈசான்ய லிங்கம். கிரிவலம் செல்லும் பக்தர்கள் இந்த 8 லிங்கங்களையும் தரிசித்து வழிபடுவதால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சூரிய லிங்கத்தை வழிபடுவதால் கிடைக்கும் நன்மைகள்: உடல்நல குறைபாடுகள் நீங்கும், உயிர்ச்சக்தி அதிகரிக்கும், செழிப்பு மற்றும் நல்வாழ்வு கிடைக்கும். சூரிய லிங்கத்தை தரிசிப்பதன் மூலம் சூரியனின் ஆசீர்வாதத்தை பெறலாம். மேலும் இது வாழ்க்கை இனிக்க வரம் தரும் என்று நம்பப்படுகிறது. சந்திரலிங்கம் கோயில் அண்ணாமலையார் கோயிலின் ஒரு பகுதியாக இல்லாவிட்டாலும் அதுவும் ஒரு புனிதமான இடமாக கருதப்படுகிறது. இந்த கோயிலில் சிவபெருமான் சந்திர லிங்கமாக காட்சி அளிக்கிறார். பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வந்து சந்திர லிங்கத்தை வழிபட்டு செல்கிறார்கள். சந்திரலிங்கம் கோயில் திருவண்ணாமலையில் உள்ள வரலாற்று மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களில் ஒன்றாகும்.